தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சூரி அவர்கள் இப்போ ஒரு கதாநாயகனாக வலம் வந்துட்டு இருக்காரு. அவரை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். சூரி அவர்கள் மதுரையை சேர்ந்தவர். இவருடைய உண்மையான பெயர் ராமலக்ஷ்மணன் முத்துசாமிங்கிறதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ரிலீஸ் ஆன தளபதி படத்தை பார்த்து அதில் இம்ப்ரெஸ் ஆகி அந்த படத்துடைய கதாநாயகனுடைய பேரான சூர்யான்ற பேரை தனக்கு வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா சினிமாவில் என்ட்ரி கொடுக்கும்போது சூரின்னு பெயரை சுருக்கிக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயே சினிமாவில் நடிக்கணுன்றதுக்காக சென்னைக்கு கிளம்பி வந்தார். பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்காததுனால வருமானத்துக்காக கிளீனர் வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாராம். ஆரம்ப கட்டத்தில் சூரி அவர்கள் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காரு. வின்னர் படத்தில் அவருடைய காமெடி காட்சிகள் எல்லாமே நல்ல வரவேற்பு கிடைச்சதுனால இவர் மேல கவனம் திரும்பினது. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆன வெண்ணிலா கபடி குழு படத்துல பரோட்டா சூரின்ற பேரும் கிடைச்சது. அதோட பட வாய்ப்புகளும் அதிகமாக ஆரம்பிச்சது. விடுதலை படத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் மூலமா சூரி அவர்கள் ஹீரோவா அறிமுகமானாரு. அவருடைய யதார்த்தமான நடிப்புக்கு கிடைச்ச நல்ல வரவேற்பால அடுத்தடுத்து கருடன், கொட்டுக்காளின்னு படங்கள்ல கதாநாயகரா நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆரம்ப கட்டத்தில் ரொம்பவும் குறைவான படங்களுக்கு மட்டுமே வாய்ப்புகள் கிடைச்சிட்டு இருந்த டயத்தில் சூரி அவர்கள் டிவி சேனல்களில் சீரியல்களையுமே நடிச்சிருக்கிறாரு. சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த திருமதி செல்வம் சீரியல்லையுமே அமிர்தம்ன்ற ரோல்ல நடிச்சிருக்கிறாரு. நடிப்பு மட்டும் இல்லாமல் இவர் ஹோட்டல் பிஸ்னஸுமே வச்சுக்கிட்டு இருக்காரு. மதுரையில் தெப்பக்குளம், அரசு ராஜாஜி மருத்துவமனை, ஒத்தக்கடை அப்படின்னு பல பேர்களில் இவர் ரெஸ்டாரண்ட்ஸ் நடத்திட்டு வர்றாரு. சூரி அவர்கள் ஒரு படத்துக்கு ஆறு கோடியிலிருந்து எட்டு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இவருக்கு சென்னையில அப்புறம் மதுரையிலையுமே சொந்தமான வீடுகள் இருக்குன்னு சொல்லப்படுது. பிஎம்டபிள்யூ உட்பட மூன்று கார்கள் இவர் கைவசம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ஐம்பது கோடியை தாண்டும்னு சொல்லப்படுது.